திரு தமிழ்மணி, எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் முதலமைச்சர் பெருமிதம், திரு கருணாவும் குறிப்பிடுறாரு, இந்த சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பாதுகாப்பு விஷயங்கள் சரியா இருந்தாதான் இப்படிப்பட்ட ஒரு அசாத்திய வளர்ச்சி சாத்தியம், அதனால இப்படி ஒரு உள்நோக்கத்தோடு விமர்சனத்தை தவிர்ப்பது நலம் அப்படிங்கிற வகையில் அவர் சொல்றாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் சொல்கிற கருத்தோ அவர் சொல்கிற கருத்தோ ஒதுக்கி வச்சிருக்க கொஞ்சம். ஒரு பொது பத்திரிக்கை என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ம் ம்
இன்றைய பத்திரிக்கை கிட்னியை விற்கிறான் தமிழ்நாட்டில். இன்னைக்கு பேப்பருங்க
இல்லை இல்லை, அது 2 வாரமாக செய்தியும் வந்துட்டு இருக்கு நாமக்கல்ல.
ஐயா, விற்கிறான் விற்றுருக்கான்னு இன்னைக்கு போட்டிருக்கு.
ஆ
செய்தி ரொம்ப காலமாக வருது.
ம் ம்
அமைச்சர் கூட சொன்னார், அது முறைகேடா குற்றமா என்று பார்ப்போம், பார்த்துட்டான் வித்துட்டான்னு சொல்லிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஒன்று. ரெண்டு, ஒரு குழந்தையினால் வளர்க்க முடியலன்னு கோயம்புத்தூரில் 50,000 ரூபாய்க்கு தாய் விற்கிறாங்க.
ம் ம்
இந்த இருக்குது, வேணா நீங்கள் பாருங்கள். தென்காசி மாவட்டத்தில் ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு தண்ணி விட மாட்டேங்கிறான். ஹைகோர்ட் கேட்குது, என்னப்பா அது குடிக்கிற தண்ணி எதுக்கு நீ அவனை விட மாட்டேங்கிற?
ம்
அது கலெக்டர் என்ன பதில் சொல்கிறாங்க?
ம்
இல்லைங்க நாங்கள் சரி பண்ணிட்டோம்னு சொன்னாங்கன்னா அது வேறு.
ம்
இல்லை இப்போ பைப்புகளை அதிகப்படுத்தி இவனுக்கு அவனுக்கு சண்டை வராமல் பார்த்துக்கிட்டோம். ஐயா இருக்குது 17 பைப்பு இப்போ போட்டுட்டோம்.
ம்
அவன் அவன் பைப்புக்கு போவான், இவன் இவன் பைப்புக்கு போவான்.
ம் ம்
இது கலெக்டருடைய பதில். அந்த மாவட்ட ஹைகோர்ட்டில் பத்திரிக்கை நிருபர்கிட்ட இல்லை.
ம்
இதையும் தாண்டி
ம்
எக்கச்சக்கமான கடன் வாங்கியிருக்கோம். எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு அரசு பெரிய கடனில் இருக்குங்கிறது யாரும் மறுத்து கிறுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
ஒரு 2500 பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் வேலை கொடுக்குறேங்கிற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை எல்லா தமிழ் ஆங்கில பத்திரிகைகள் முதல் பக்கத்தில் அரசு செலவில் ஏன் போடுறீங்க?
ம் ம்
அரசு செலவில் சார், நீங்கள் எந்த நன்மையும் யாருக்கும் அறிக்கை விடுங்க, தப்பே கிடையாது.
ம் சரி.
உங்ககிட்ட பேட்டி கொடுங்க, முதல் பேஜ் tamil ஆங்கிலம் ரெண்டுலையும் லோயர் ஹாஃபில் தந்தியும் பார்த்தேன்னா ஆங்கில பத்திரிகைகளும் பார்த்தேன் இல்லைங்களா?
ம் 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 ம்
அவர் ஆணை வழங்குகிறார்.
சரி.
யார் காசு?
கடலில் இருக்கோங்கிறது யாரும் எதிர்த்து பேசலை, உண்மை.
சரி.
நான் ஒன்றும் அவரை குறை சொல்லலை. இப்போ அதில் ஃபேக்ட், நம்ம பெரிய கடலில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம், அப்படித்தான் இருக்கும்னு சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன்.
ம் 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 ம்
ஆனால் ஆங்கில பத்திரிகையிலையும் tamil பத்திரிகையிலையும் ஒரு 2538 பேருக்கு
ம் ம்
பணி ஆர்டர் வழங்குகிறது.
பணி நியமன ஆணை கொடுக்கறது. ம்
அதுக்கு இங்கே பாருங்கள் சார், எல்லா பத்திரிகையிலும் நான் ஒரு 3 பத்திரிக்கை tamil ஆங்கிலம் பார்த்தேன்.
சரி.
யார் வீட்டு காசு, எதுக்காக அதை செய்ய சொன்னிச்சு உங்களை? உங்கள் புகழை உயர்த்திக்கா, இல்லை தமிழ்நாட்டில் இவ்வளோ காசு இருக்குன்னு காமிக்கவா, இல்லை தமிழ்நாடு வேலை 2500 பேர் தான், ஒரு 1,00,000 பேருக்கு வேலை கொடுத்து போட்டுக்கிட்டாங்கன்னா கூட நான் ஏற்றுக்க முடியும் அதை.
ம் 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 ம்
இது 4 சீனியர் ஆஃபீஸர்ஸை இன்னைக்கு கோர்ட்டு தண்டிச்சிருக்கு.
சரி, இது வந்து தன்னை முன்னிலைப்படுத்துகிறார் திரு ஸ்டாலின்னு சொல்ல வர்றீங்களா?
தன்னை முன்னிலைப்படுத்துவதையும் தாண்டி மக்களுக்கு எந்த நல்லதும் நடக்கவில்லைன்னு நான் சொல்கிறேன்.
ம் ம்
இது இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் யாருக்கு என்ன நன்மை?
சரி. ம்
குழந்தைய விற்கிறான், அட்மிட் பண்ணியிருக்கான், புரிஞ்சுங்க தயவு செஞ்சு.
சரி. ஓகே. ம் ம்
கிட்னியை விற்கிறான். 1 2 இன்னைக்கு பேப்பரில் மட்டுமே, நான் மற்ற வழக்குகளில் போகலை.
சரி. ம்
வெட்டினா குத்துனா அதெல்லாம் இருக்குது.
ம்
எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பில்லை.
ம்
10 சொல்லலாம், நேரம் நம்ம வேஸ்ட்டாக போகும்.
ம் இல்லை, அதுதான் நான் அந்த கேள்வியாக கேட்குறேன். இப்போ தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இல்லை யாருக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்போது இவங்க முன்வைக்கக்கூடிய இப்படியான ஒரு பொருளாதார வளர்ச்சி இந்தியாவிலேயே எங்கேயுமே இல்லை, இரட்டை இலக்கத்தை சாதித்திருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான், அது எப்படி சாத்தியமாயிருக்குன்னு கேட்குறான். அது லாஜிக்கான கேள்வியா இல்லையா?
இவ்வளவு கடன் இருக்க, அது லாஜிக்கான கேள்வி தானே
இல்லை, அது இருக்குங்க.
நான் பதில் சொல்றேன்.
இல்லையா?
இல்லை, நான் சட்டம் ஒழுங்கு இல்லை இருக்கு இல்லைன்னு சொல்லலை நான்.
அது இல்லை, அதுக்காக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா
இல்ல, சட்டம் ஒழுங்கு விஷயம் உள்ளிட்ட பல விஷயங்களை நம்ம எல்லாம் விமர்சனமா வைக்கிறோம்.
ஏன் நான் பதில் சொல்றேங்க இப்போ.
நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப கிட்னில இருந்து குழந்தைய விற்கிற வரைக்கும் அதெல்லாம் ஒரு பெரிய காரணமா நம்ம எடுத்துக்க முடியாது, அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றாங்க. அதை ஏற்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
சார்? இது வரைக்கும் எடுக்கலேன்னு நான் சொல்கிறேன்.
ம்
நாளைக்கு எடுத்தீங்கன்னா நானே வந்து பாராட்டுறேன், நடவடிக்கை எடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
நான் இதை கேட்குறேன் சார், இன்னும் இவ்வளவு பெரிய பொருளாதார கடலில் மூழ்கி இருக்கிற நீங்கள் இதை முதல் பக்கத்தில் எல்லா பத்திரிகைகளையும் பத்திரிகைகளை சந்தோஷப்படுத்துகிறீங்க, உங்களை ஆதரிப்பாங்கன்னுட்டு.
ம் ம்
அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
வேறு வழி இவ்வளவு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இன்னைக்கு ஹைகோர்ட்டு 4 உயர் அதிகாரிகளுக்கு தண்டிச்சிருக்காங்க. எல்லா பத்திரிகை இந்த குள்ளஞ்சாவடி எல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
அதுக்கு யார் பதில் சொல்லணும்?
ம்
நான் அது இதாக சொல்ல விரும்பலை.
ம்
நான் சொல்லுவதெல்லாமே பத்திரிகை செய்திகளை காமிச்சு வரேன் சார்.
ம் ம்
இந்த ஆணவ கொலையை பற்றி நான் சொல்லி முதல்ல சொன்னதெல்லாம் வேறு.
ம் ம்
இந்த சிபிஎம்மும் விசிகேயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு யாராவது முடிஞ்சால் படிச்சுக்கோங்க.
ரைட். ஆமாம், அவங்க போய் வலியுறுத்தி இருக்கிறாங்க, முதலமைச்சரை பார்த்து கூட வலியுறுத்தி இருக்கிறாங்க.
நீங்கள் ஒன்றுமே பண்ண இல்லை சார்.
ஆ
2018 உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, இதில் இருக்குது சார்.
ம் ம்
தயவு செஞ்சு இல்லை பார்க்குறவங்க என்ன தப்பு.
இல்லை, ஆமாம், உண்மைதான். ஓகே. ம் ம் ம்
2018 ஒரு சட்டம் கொண்டு வா, தடுக்க உன்னாலான முயற்சி சார் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு.
சரி.
உடனே அது அதிமுக, நான் அதுக்கு உள்ளேயே போகல.
ம்
எவன் ஆட்சியாக இருந்தாலும் இன்று வரை தடுக்கப்படவில்லை.
ம்
அதை சொல்கிறது விசிகேயும் சிபிஎம்மும் சொல்கிறாங்க
அப்போ இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறத சொல்கிறீங்க.
சார். இதை அவர் இன்னைக்கு இது காலை பத்திரிகை, மாலை பத்திரிகையில் முதலமைச்சர் இதெல்லாம் தப்புங்க, இன்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கோன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் மன்னிப்பு கேட்டிருப்பேனாங்க.
ம் ம்
அது சொல்றதுக்கு முதலமைச்சர்
அது எங்கே?
ம் ம்
அதனால் ஏதோ நீங்கள் செய்கிறீர்களே தவிர எது முக்கியமோ அதை செய்ய நீங்கள் தயாராக இல்லை.
ம் ம் இல்லை, ஒரு சில விஷயம் இப்போ அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ என்சிஆர்பி டேட்டா எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது வட மாநிலங்கள் பீகாரோ உத்தரப்பிரதேசோ ஜார்க்கண்டோ அந்த மாநிலத்தோடு ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் பெண்களுக்கான தாக்குதல் பாதுகாப்பு
இல்லை, தென் மாநிலங்களில் ஒப்பிடுங்க, பக்கத்து மாநிலங்களில் ஒப்பிடுங்க.
அதையும் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு விஷயம் நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும்.
ம்
இது நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கேன், யாரும் அதை பொருட்படுத்துறதில்லை.
ம்
இந்தியாவிலேயே சென்னை கார்ப்பரேஷன் தான் முதல் கார்ப்பரேஷன்.
ம் ஆமாம்.
அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? எப்படி சென்னை கார்ப்பரேஷன் தான் அன்றைக்கி திமுக ஆட்சி கிடையாது, இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் ஆட்சியும் கிடையாது.
ம் ம்
எப்படி முடிஞ்சது சார்? இது எல்லாம் பிரிட்டிஷ்காரன் போட்டுட்டு போனது உங்களுக்கு.
ம்
அவன் தனக்கு லாபத்துக்கும் செய்திருப்பான், நான் ஒன்றும் மறுக்கலை.
ம் இல்லை, நான் இப்போ இருக்கிற ஆட்சியை சொல்லி கேட்குறேன், என்சிஆர்பி டேட்டாவை சொல்லி கேட்குறேன்.
அவனும் ஒரு
அவங்க அப்படி தான் கம்பேர் பண்ணுறாங்க, அது சரியான்னு கேட்குறேன்.
சார், நீங்கள் 30 வருஷத்துக்கு முந்தி ஃபஸ்ட் ரேங்க் வாங்கி ஒரு 18 கோடி ரூபாய் சொத்தை சம்பாதிச்சிட்டிங்கன்னா அதை வச்சு அடுத்த 10 வருஷம் விரைவாக சம்பாதிக்க முடியும். நான் சொல்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ம்
அதுதான் நடந்திருக்குது.
ம்
இது நான் காங்கிரஸ் கட்சின்னு கூட சொல்லலை, தயவு செஞ்சு.
ஆங்கிலேயர் காலத்திலிருந்து அந்த கட்டமைப்பு இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
ஆங்கிலேயர் காலத்தில் சார் அவன்தான் முடிவெட்டினான் எனக்கு, அவன்தான் எனக்கு எப்படி பேசணும்னு கற்றுக் கொடு, கோர்ட்டுங்கிற அமைப்பை கொண்டாந்தது அவன்தான்.
ம் ம் சரி.
அதனால்தான் சார் பிரெஞ்சுக்காரனும் இங்கே வந்தான், போர்த்துகீசனும் இங்கே வந்தான், பிரிட்டிஷும் இங்கே வந்தான்.
ம் ம்
ஏன் கல்கட்டாவுக்கு போகல சார்?
ம்
டெல்லிக்கு போகல. ஏன்? 3 கடல் சுற்றி இருக்குது.
ம்
தயவு செஞ்சு என்னை விரோதின்னு நினச்சி பார்க்காதீங்க.
ம்
தமிழ்நாட்டு வளர்ச்சியை கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
சரி, தொடர்ந்து பேசலாம்.
அதனால் இது எல்லாமே அவன் கொடுத்தது, நம்ம அதை தொடர்ந்து இருக்கோம், நான் மறுக்கலை.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை
அப்படிங்கிறதா கேள்வி. ஓகே.
சார்? இது வரைக்கும் ஏதாவது செய்தீங்களான்னு கேட்டால் எடுப்பார், எடுக்க செய்ய போகிறாருங்களா நம்பிக்கை.
ம் ம்
1 2 3 4 5 என்ன செய்தீங்க?
ம்
ஏதாவது ஆரம்பிச்சிருக்கீங்களா? ஜஸ்டிஸ் சந்துரு சொல்கிறாரு, இன்னொரு ரிட்டையர்டு ஜட்ஜு சொல்கிறாரு, சிபிஎம், பிசிகே, இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கூட இருக்கிறவங்க, அவங்கள கூப்பிட்டு ஒரு கூட்டம் போட்டு இப்போ என்ன செய்யலாம்?
ம் ம்
வெட்டியாக வாயை பேசிக்கிட்டு இருக்காதீங்க, எனக்கு செய்யணும்னு விரும்புகிறேன், சொல்லு, உட்கார். எல்லாத்துக்கும் அகில இந்திய அளவில் கூட்டம் போட முடியுது, இதில் பேசுகிறார்ல இவர், இதை கேட்க முடியாதா? கேட்டிருக்காரா?
ம்
நான் செய்வேன்னாவது சொல்லியிருக்காரா? எங்கேயாவது நான் செய்வேன்னு சொல்லியிருந்தாருன்னா, சட்டம் கொண்டு வருவேன் ஆணவ கொலையை தடுக்கன்னு சொல்லியிருந்தாருன்னா கூட அதில் நியாயம் இருக்குது. அவர் ஒன்றும் சொல்லலை, அவர் சொல்ல தயாராகவும் இல்லை, அவர் முடியாதுன்னு நம்புகிறார்.
எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்றுவோம்னு.
வந்து தான் 4.5 வருஷம் ஆச்சுங்க. இன்னைக்கு இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு அவருக்கு செயல்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவர் நினைக்கிறாரு. அவர் நினைக்கிறது சரின்னு நீங்களும் நினச்சிக்கணும். நாங்கள் என்ன செய்ய முடியும்?
இல்லை, நான் நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, புரியுது.
இல்லை இல்லை, ஒரு டிபேட்டில் அந்த அர்த்தத்தில்
இல்லை புரியுது. இல்லை, சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கும், அதெல்லாம் ஒரு டிஸ்கஷன் டிபேட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையை சொல்கிறாங்க. அதை ஏற்கிறீங்களா?
சார் ஆரம்பிச்சிருந்தால் பாதி வரைக்கும் வந்திருக்கோம், இன்னும் பாதி வர வேலை இருக்குது.
ம் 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 ம்
புரியுது. ஒன்றுமே செய்யலை. சகோதரர் யார் சொல்கிறதுக்கு? முதலமைச்சர் இதை நான் செய்வோங்க, செய்கிறங்க, இந்தது தரவுகளெல்லாம் நான் திரட்டி வச்சுருக்கிறோங்க சொல்லியிருந்தாருன்னா ஒரு நியாயமான விஷயமா இருக்கும்.
ம் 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 ஓகே.
எதுவும் செய்யலை அவர். அதனால்தான் இந்த அளவுக்கு அவர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது.
ம் ம் ம்
பதில் சொல்கிறதுலையோ அழுத்தம் திருத்தமாக பேசுகிறதுலையோ எதையும் சாதிக்க யாரும் முடியாது.
ம்.
இந்த இடத்துல சொல்லியிருக்கார் சார், 2 ஜட்ஜு, 2 கூட்டணி கட்சிகள், அவங்களுக்கு இன்னது செய்கிறேன், ஒரு 3 மாதம் ஆகும் சொல்லியிருந்தாருன்னா காமிங்க சார், நான் ஏற்றுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன் இல்லை, ஏன் முடியலன்னு ஒரு சொல்லவும் தயாராக இல்லை.